வணக்கம். பெரிய புராணத்தின் பத்தொன்பதாம் பதிவு இது. வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான். ஆனால் எப்படி வாழ்வதென்றுதான் இன்னமும் தெரியவில்லை. எப்படியும் வாழலாம் என்பதற்கு பெயர் மனித வாழ்க்கை அன்று. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சில வரைமுறைகளை நமக்கு நாமே வகுத்து கொள்வதுதான் மனித வாழ்க்கை. மனித வாழ்வு சிறப்பாக அமைய வேண்டுமென்றால் ஏதேனும் ஒரு குறிக்கோள் அமைதல் வேண்டும். அதற்காக வாழ்பவனே மனிதனாவான். அதுவும் அத்தகைய குறிக்கோளை குறுகிய குறிக்கோளாக கொள்ளாமல் அங்கிங்கெனாதபடி எங்கும் பறந்து நிற்கும் ஒன்றினை குறிக்கோளாக கொண்டு வாழ்வது சிறந்த வாழ்வின் அடையாளமாகும். அப்படி வாழ்ந்தவர்கள்தான் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். அவர்கள் மேற்கொண்ட ஒரு பொதுவான அணுகுமுறை குறிக்கோள் வாழ்க்கை. உடைகளையும் உடைமைகளையும் ஒரு பொருட்டாக கருதாமல் உள்ளத்து அன்பையே உயர்ந்த அறமாக கொண்டு அவர்கள் வாழ்ந்தார்கள். உலகம் முழுக்க பரந்திருக்கும் ஒரு சமயம் கிறித்தவ சமயம். அவர்கள் வாரத்தில் ஒரு நாளை இறை வழிபாட்டிற்கென அர்ப்பணிக்கிறார்கள். அது ஞாயிற்றுக்கிழமை. உண்மையான கிறித்தவர்கள் ஒவ்வொருவரும் தவறாது தங்கள் குடும்பத்தோடு அந்த நாளில் ஆலயம் சென்று கர்த்தரை வணங்கி வருவர். அதனால் ஞாயிற்றுக்கிழமை அவர்களுக்கு ஒரு புனித நாள். ஆங்கிலத்தில் சொன்னால் ஹோலி டே. அந்த ஹோலி டே தான் பிற்காலத்தில் ஹாலிடே என மாறியது. ஞாயிற்றுக்கிழமை உலகம் முழுக்க ஹாலிடே ஆனது. விடுமுறை என்பது பணி ஓய்வுக்கான நாளாக பலர் இன்று கருதுகிறோம். ஆனால் அது பணி ஓய்வுக்கான நாள் அல்ல, பணி மாற்றத்திற்கான நாள். ஞாயிற்றுக்கிழமை என்பதற்காக வாய்க்கும் வயிற்றுக்கும் நாம் ஓய்வு வழங்குவதில்லையே. ஆறு நாட்கள் நாம் அனுசரிக்கும் அன்றாட முடை முறையிலிருந்து விடுபடுவதனால் அதற்கு விடுமுறை என்றே பெயரிடப்பட்டது. எனவே விடுமுறையை நாம் மாற்று பணிக்கான நாளாக, அலுவலக கடமைகளை விட்டு குடும்ப கடமைகளுக்காக மாறுகின்ற நாளாக எடுத்துக்கொள்ளலாம்.
வாரம் ஒரு நாளை இறையார்ப்பணம் செய்வது கிறித்தவ சமய வழக்கம். அதே போல வருடத்திற்கு ஒரு மாதத்தை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்வது இந்து சமய வழக்கம். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை இந்துக்களின் புனித நாள். இருப்பினும் வருடம் ஒரு முறை வரும் மார்கழி மாதத்தை இறை வழிபாட்டு நிகழ்வுகளுக்காக இந்து சமயம் ஒதுக்கியது. மார்கழியிலே குடும்ப விழாக்களோ மண விழாக்களோ நாம் நடத்துவதில்லை. அதற்கு காரணம் கேட்டால், மார்கழி மாதம் பீடை மாதம் என்றும் சூனிய மாதம் என்றும் அதில் நல்ல காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என்றும் சிலர் கூறுவது வேடிக்கையானது மட்டுமல்ல, அபத்தமானதும் கூட. மார்கழி மாதம் பீடை மாதம் என்றால் மாதங்களில் நான் மார்கழியாயிருக்கிறேன் என்று பகவான் பரந்தாமனே பகர்ந்திருப்பாரா? மார்கழி கடவுளுக்கான மாதம். கடவுளுக்கான விழாக்களும் விரதங்களும் மேற்கொள்ள வேண்டிய மாதம். அந்த மாதத்தில் நமது இல்ல விழாக்கள் இருந்தால் அது இறைப்பணிக்கு இடையூறாகும் என்பதால் தான் மார்கழியில் நாம் சொந்த விழாக்களை எதுவும் நடத்தாமல் தவிர்க்கிறோம். இதுதான் காரணம். இந்த புனிதமான மார்கழியில் தான் சூடி கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் நாச்சியார் பாவை நோன்பிருந்து வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆம்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் என திருப்பாவை பாடி தெய்வத்தை அடைந்தார். ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவளையமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய் என மணிவாசக பெருந்தகையும் திருவெம்பாவை பாடி மகாதேவனின் மலர்பாதம் அடைந்தார். மார்கழி மாதம் குறிக்கோளுடன் வாழும் கொள்கையை நினைவுபடுத்துகின்ற மாதம். இந்த குறிக்கோள் வாழ்க்கையை தெரிவிப்பதுதான் குங்கிலிய கலய நாயனார் புராணம். சோழ வளநாட்டின் திருக்கடவூர் என்னும் திருத்தலத்தில் மறையவர் குலத்தில் தோன்றியவர் கலய நாயனார்.
சிவபக்தியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கியவர். திருக்கோவிலில் குங்கிலிய தூபமிடுவது இவரின் அன்றாட அருட்தொண்டு. இறைவனுக்கு காட்டப்படும் ஐவகை தூபங்களில் குங்கிலிய தூபமும் ஒன்று. பிராங்க் இன்சென்ஸ் எனப்படும் ஒரு வகை மரத்திலிருந்து வடியும் பால் அல்லது பசை இறுகி திடப்பொருளாக மாறுகிறது. அதுவே குங்கிலியம் அல்லது சாம்பிராணி என அழைக்கப்படுகிறது. திடப்பொருள் ஆனாலும் ஒளிபுகும் தன்மையும் எளிதில் எரியும் தன்மையும் இதற்கு உண்டு. இந்தியாவில் குஜராத், ராஜஸ்தான், பீகார், ஒரிசா போன்ற மாநிலங்களில் இவ்வகை குங்கிலிய மரங்கள் காணப்படுகின்றன. தமிழ்நாட்டில் கல்வராயன், சேர்வராயன் மலைப்பகுதிகளில் ஐநூறு மீட்டர் முதல் எழுநூறு மீட்டர் வரை உயரமுள்ள மலைச்சரிவுகளில் இன்றும் இவ்வகை குங்கிலிய மரங்களை நாம் காண முடியும். குங்கிலியத்தைப் போலவே மாறாத அன்பெனும் பசையை அகத்தில் வைத்து திருத்தொண்டில் உறுதியான கெட்டித்தன்மையை வெளியில் கொண்டிருந்ததால் இவரை குங்கிலிய கலய நாயனார் என அனைவரும் அழைத்தது சாலம் பொருத்தமுடையதுதானே. குங்கிலிய தூபம் காட்டும் இறைப்பணியை தொடர்ந்து செய்து வந்த கலய நாயனாரை வறுமை தொடர்ந்தது. இருப்பினும் இறை இறைப்பணியை இடையறாது இவர் தொடர்ந்தார். சொத்துக்களும் நிலபுலங்களும் வறுமையில் மூழ்கின. உணவுக்கே தட்டுப்பாடான சூழ்நிலை. இல்ல கிழத்தியாரும் இனிய குழந்தைகளும் இரண்டு நாட்களாக பட்டினி. இது காண பொறுக்காத கலயநாயனார் மனைவி தன் கழுத்திலிருந்த ஒரே மங்கள நான் என்கிற தங்கத்தை தாலியை அவரிடம் தந்து நெல் வாங்கி வர பணித்தார். நாயனாரும் கையில் தாலியை எடுத்து கொண்டு கடைவீதி சென்றார். வழியில் ஒருவன் ஒரு பொதி மூட்டையை சுமந்து வந்தான். அது என்ன என நாயனார் அவனிடம் கேட்டார். அவன் இது குங்கிலிய பொதி என்றான். அடியார் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. மனைவியின் தாலியை கொடுத்து விட்டு குங்கிலிய பொதி வாங்கி கோவிலுக்கு ஓடினார். அங்குள்ள பண்டகசாலையில் அதை சமர்ப்பித்தார். நாயனாரின் மனைவியும் மக்களும் பசியால் வருந்தி வருந்தி கடைவீதி சென்ற கணவன் வராமையினால் உறங்கியும் விட்டனர். அடியார்க்கு எளியராய் விளங்கும் ஆண்டவன் தன்னுடைய அருட்பெருக்கினால் வீடு முழுக்க பொற்குவியலும் நெற்குவியலும் நிறையச் செய்தான். அம்மையாருக்கு இதை கனவிலும் இறைவன் உணர்த்தினான். அம்மையார் வியப்புற்று விழித்தெழுந்தார், மகிழ்ச்சியுற்றார். அனைவருக்கும் அமுது சமைக்க விரைந்தார்.
இறை சன்னிதானத்தில் இருந்த நாயனார் அவருடைய கனவிலும் இறைவன் தோன்றினான். நீ பசியால் வருந்துகிறாய், வீடு சென்று உணவு உட்கொள்வாய் என அன்பு கட்டளையிட்டு அருளினார். வீடு சென்ற நாயனார் இறையருளால் எல்லாமும் நிறைந்த இல்லம் கண்டு இன்புற்று அடியவர்க்கெல்லாம் அமுதூட்டி மகிழ்ந்தார். குங்கிலிய தொண்டினையும் குறைவரத் தொடர்ந்தார். அருகாமையில் இருந்த திருப்பனந்தாள் திருத்தலத்தில் சிவலிங்க திருவுருவிற்கு சாய்வு நேர்ந்தது ஒரு முறை. அந்த சாய்வினை போக்கி இறைவனை வழிபட மன்னன் எண்ணினான். அதற்கான முயற்சிகளிலும் ஈடுபட்டான். யானை சேனைகளையெல்லாம் வைத்து இழுத்து பார்த்தும் சாய்ந்த திருலிங்க திருமேனி நிமிரவில்லை. மன்னன் மாறா துயரடைந்தான். செய்தி அறிந்த கலய நாயனார் திருப்பனந்தாள் சென்றார். சிவலிங்கத்தை கட்டியிருந்த கயிற்றை தனி ஒரு ஆளாய் தன் கழுத்தில் பூட்டி இழுத்தார். அன்பு கயிற்றின் இழுப்புக்கு சிவலிங்கம் நிமிராது இருக்குமா? நன்னிய ஒருமை அன்பின் நார் ஒரு பாசத்தாலே திண்ணிய தொண்டர் பூட்டி இளைத்தபின் திரம்பி நிற்க ஒண்ணுமோ கலையனார்தம் ஒருபாடு கண்டபோதே அண்ணலார் நேரே நின்றார் அமரரும் விசும்பில் ஆர்த்தார் என்பது சேக்கிழார் பெருமான் அருள்வாக்கு. சிவலிங்க திருமேனி நிமிர்த்திய பின்னர் நாயனார் திருக்கடவூருக்கு திரும்பினார். ஞான சம்பந்தரும் நாவுக்கரச பெருமானும் திருக்கடவூர் வந்து அருளிய போது அவர்களை வரவேற்று உபசரித்து திருவமுது செய்விக்கும் அருட்பணியவும் அடியவர் செய்தார். குறிக்கோள் வாழ்வை குறைவர நிகழ்த்திய குங்கிலிய கலய நாயனார் கூத்தபிரான் திருவடி நிழலை அடைந்து இன்புற்றார். இனி அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.